லைசன்ஸ் கேட்ட காவலரிடம் சைலண்டாக சட்டையை இறக்கி காண்பித்த பின் அடுத்து நடந்த அதிர்ச்சி சம்பவம். அமெரிக்காவின் டென்னசி மாகாணத்தில் நாஸ்வில்லி நகரில் வாகன சோதனை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் போக்குவரத்து காவலர் ஒருவர் வாகனங்களை நிறுத்தி அதில் இருந்தவர்களிடம் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது கார் ஒன்று வந்ததாகவும் அதனை காவலர் நிறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஓட்டுநர் பகுதியில் இருந்த பெண்ணிடம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் போக வேண்டிய இடத்தில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றிருக்கின்றீர்கள். உங்களுடைய வாகன உரிமம், வாகன பதிவு உள்ளிட்டவற்றுக்கான ஆவணங்களை காண்பியுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அந்த பெண் சரியான ஆவணங்கள் எதுவும் இல்லை என கூறிவிட்டு மேலாடையை கீழே இறக்கி காண்பித்திருக்கின்றார். அதற்கு அந்த காவலர், இது 2024ஆம் ஆண்டு, இதனை நான் இன்டர்நெட்டில் எந்த நேரமும் பார்க்க முடியும் என கூறுகின்றார். உடனே அந்த பெண் ஏன் நீங்கள் அவற்றை தொட்டு பார்க்க கூடாது என கேட்டிருக்கின்றார். அந்த அதிகாரியும் அதற்கு ஒப்புக்கொள்கிறார். இதையடுத்து தள்ளி நின்ற காவலர் காரை நெருங்கி அந்த பெண்ணின் மார்பகங்களை பிடிக்கிறார். அதன் பின்பு எச்சரிக்கையுடன் உங்களை செல்ல அனுமதிக்கிறேன் என காவலர் குறிப்பிடுகின்றார். அந்த பெண்ணும் காவலருக்கு நன்றி கூறுகின்றார். இதனை பயணிகளுக்கான இருக்கையில் அமர்ந்திருந்த நபர் வீடியோவாக படம் பிடித்திருக்கின்றார். பின்னர் போகும்படி கூறிவிட்டு நடந்து செல்கிறார். அந்த வீடியோவில் காவலரின் முகம் காட்டப்படவில்லை. ஆனால் பெருநகர நாஸ்வில்லி காவல்துறை என்பதற்கான அடையாளம் காவலரின் தோள் பகுதியில் காணப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோ பற்றி தெரிய வந்ததும் உடனடியாக காவல்துறை விசாரணை நடத்தி இருக்கின்றது. இதில் சீன் ஹெர்மன் என்ற அந்த காவலர் வேலையிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இது பற்றி காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் டான் ஆரன் கூறும்பொழுது, இது ஏற்கத்தகாத, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மற்றும் அவமதிக்கும் செயலாகும். அனைத்து துறையினருக்கும் இது பொருந்தும் என்று குறிப்பிடுகின்றார். எனினும் மூன்று தரப்பினரும் சேர்ந்து திட்டமிட்டு வீடியோவை எடுத்துள்ளனர் என காவல்துறையின் மற்றொரு செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகின்றார். அப்போது ஹெர்மன் வேலையில் இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார்.